Audio Jungle.
Sirkazhi அருகே திட்டு கிராமங்களை சூழ்ந்த வெள்ள நீரால் தோட்ட பயிர்கள் அழுகியதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். திட்டு கிராமங்களை சுற்றி கருங்கற்கள் சுவர் அமைக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மேட்டூர் அணையின் பாதுகாப்பு கருதி மேட்டூர் அணைக்கு வருகின்ற மழைநீர் முழுவதுமாக காவிரி ஆற்றில் வெளியேற்றி வருகின்றனர். கடந்த சில தினங்களாக ஒரு லட்சம் கன அடிக்கு மேல் உபரி நீர் கல்லணை மற்றும் கீழணை வழியாக கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. தற்போது மேட்டூரில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த கொள்ளிடம் ஆற்றின் உள்ளே அமைந்துள்ள திட்டு கிராமங்களான நாதல்படுகை, முதலைமேடு திட்டு, வெள்ளமணல் உள்ளிட்ட கரையோர கிராமங்களில் குடியிருப்புகள் மற்றும் விவசாய நிலங்களை உபரி நீர் சூழ்ந்த நிலையில் தற்போது மேலிருந்து வரக்கூடிய உபரி நீரின் அளவு குறைந்துள்ளதால் எட்டு கிராமங்களை சூழ்ந்த உபரி நீர் வடிய தொடங்கியுள்ளது. மேலும் நாதல் படுகையில் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள தோட்டப்பயிர்களான பருத்தி, வாழை, மரவள்ளி கிழங்கு, கத்திரி, வெண்டை, கீரை மற்றும் பூச்செடிகளை உபரி நீர் தேங்கியுள்ளது. இரண்டு நாட்களாக நீரில் மூழ்கியிருந்த கீரை வகைகள் தற்போது அழுகத் தொடங்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் இது குறித்து பேசிய பெண் விவசாயி, ஒவ்வொரு ஆண்டும் இதேபோல் உபரி நீர் திறக்கப்பட்டு வீடுகளும் விவசாய நிலங்களும் பாதிக்கப்பட்டு வருகிறது. கடன் வாங்கி விவசாயம் செய்தாலும் அறுவடை செய்யும் நேரத்தில் நீரில் மூழ்கி பாதிக்கப்படுகிறது. இதனால் தங்களது வாழ்வாதாரம் முற்றிலும் கேள்விக்குறியாகிறது. விவசாயத்தை தவிர வேறு எந்த வேலையும் எங்களுக்கு தெரியாது. எங்களை வெளியேற்ற முயற்சி செய்கின்றனர். பாதிக்கப்பட்ட விளைநிலங்களுக்கு நிவாரணம் வழங்குவதை விட எங்களின் நீண்ட நாள் கோரிக்கையும் நிரந்தர தீர்வும் என திட்டு கிராமங்களை சுற்றி கருங்கல் சுவர்கள் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் நாதர்படுகையிலேருந்து இருக்கிறோம். எப்போ தண்ணி திறந்து விட்டாலும் எங்கள் பக்கம் தான் வருது. இப்போ திடீர்னு வந்துச்சு. கொஞ்ச நஞ்ச விவசாயம் பண்ணல. இது ஒரு நாளைக்கு தான் இந்த கீரைலாம் தண்ணியில் நிற்க நிற்கவே முடியாது. தண்ணியில் நின்னாலே வீணாக போயிடும். திடீர்னு தண்ணி வந்துச்சு. பத்தாயிரம் ரூபாய் கீரை போல். இப்போ எடுக்கிற கீரை நான் இன்றைக்கி எடுத்தால் எடுத்துகிட்டு போகிற கீரை இப்போ இது மாதிரி தண்ணியில் நின்று இதோட அவ்வளோதான். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோதான். திடீர்னு எவ்வளோ மொளா கத்திரி கத்திரி கன்றுலாம் தண்ணியில் நிற்கிது. அதுக்கு என்ன இப்போ நிவாரணம் எங்களுக்குன்னு ஒன்று ஒரு டைம் கூட தரல. போன டைம் ஏழு முறை தண்ணி வந்துச்சு. அப்போல்லாம் ஐம்பது அறுபதாயிரம் கையில் கிடைக்கிற காசு வீணாக போயிடுச்சு. முதலீடு பண்ணி ஒரு வருஷம் கூட எங்களுக்கு நல்ல பதிலே இல்லை, எதுவுமே. இதுக்காக எங்களுக்கு யாருமே ஒன்றும் தரவும் மாட்றாங்க, எதுவும் இல்லை. இந்த த எங்களுக்கு யாரும் தரவும் வேணாம், ஒன்றும் வேணாம். எங்களுக்கு கல் வ தண்ணி வராமல் கல் கொட்டி விட்டாலே போதும். இதில் கொஞ்சம் நஞ்ச பேர் விவசாயம் பண்ண எல்லாரும் விவசாயம் பண்ணுறவங்க தான். யாரும் வந்து அந்தாண்ட கவர்மெண்ட் வேலையும் பார்க்கல, யாரும் ஒன்றும் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ண சாப்பிட்ற ஆளும் கிடையாது. அதனால் போனால் தான் எங்களுக்கெல்லாம் வருமானமே. ரொம்ப பாதிக்கப்படுறது எங்கள் ஊர் தான், திட்டுப்படுகை மட்டும்தான், நாதல் படுகை தான் ரொம்ப பாதிக்கப்படுறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.